MIC வாங்குறதுக்கு கிளம்புனோம். வயிறு பசிச்சிருச்சு. இது நம்ம அண்ணன் கடை தான், கேவி ரெஸ்டாரண்ட். சாப்பிட்டுட்டு போய் மைக்கை ஜம்முன்னு வாங்க போகிறோம். யாரெல்லாம் போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூணு உருப்படாதவங்க தான் போகிறோம்.
நாங்க மூணு பேரு, எங்களுக்கு பயம்ன்ற என்னன்னே தெரியாது.
நம்ம அண்ணன் கடைக்கு தான் வந்திருக்கோம்.
ஹாய் சொன்னாரா?
சர்ப்ரைஸ்.
Surprise visit.
நீங்க ஐயோ சர்ப்ரைஸா இருக்கீங்களா?
அவன் சாப்பிட்டியான்னு கேட்டா என்ன சொல்லுவான்? சாப்பிட்டேன்னு சொல்லுவான். அவனுக்கு பசிச்சா அவன் சாப்பிடுவான். அவனுக்கு எப்ப பசிக்கும்னு கேட்காதீங்க. அவனுக்கு வெறி வந்ததுன்னா அவனுக்கு பசி.
மெனு கொடுத்தாங்க.
சைவம் அசைவம் போயா?
இது நீங்க என்ன ரெசிபி கொடுத்தாலும் நம்ம சாப்பிட போது சிக்கன் ரைஸும் பிரியாணியும் சாப்பிட போறோம்.
பரோட்டா விட்டேன்.
ஆ, பரோட்டா.
அதையெல்லாம் ஒண்ணு விடாம பார்ப்பேன். ஒண்ணு மிஸ் பண்ண மாட்டேன். எல்லாத்தையும் பார்ப்பேன், எல்லாத்தையும் பார்ப்பேன்.
உனக்கு பரோட்டா, இவனுக்கு பிரியாணி, அம்மாக்கு எப்போ சிக்கன் ரைஸ் தான்.
பிரியாணி.
பார்த்தாலே தனி. எனக்கு வலது கையை இடது கையை யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க
அப்படி பண்ணாதீங்க சார், தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க சார்.
சாப்பிட்டு
எக்ஸ்ட்ரா மைனஸ்
எக்ஸ்ட்ரா மயக்கோனைஸா?
மயோனஸ் தானே இருக்கு.
எனக்கடை பார்த்தேன்னு வாங்கி வந்தா அப்படி வச்சுக்க.
அப்போ எனக்கு பசிக்கும்ல.
சிக்கன் ரைஸ் வந்துருச்சு.
சிக்கன் பிரியாணி.
பரோட்டா.
பரோட்டா அப்படின்னு யாரும் வந்துடாதீங்க.
வித்தியாசமா இருக்கு மச்சான்.
சூப்பரா இருக்கும்.
ஐயோ ஆசிப்பு.
ஏ ஆனந்து, ஹோட்டலாம் நல்லா இருக்கேன்னு பார்த்தேன். ஹோட்டல் நல்லா வச்சிருக்கீல. நமக்கு ஒன் சைடு வச்சிருக்கோம், அது அறவே காடு முழுசா வந்தா தான் நமக்கு பிடிக்கும். நமக்கு எதுவுமே அரை சாப்பிட பிடிக்காது. புரியுது இல்லையா? ஏ ஆனந்து,
பெரியவங்க கொஞ்சம் மரியாதையா பேசு.
என்ன காரணம்? வீடியோ காண்டி தான். டேய் ஆனந்துங்க.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
சிக்கன் ரைஸ் வாங்கினாலும் அதை சால்னா ஊற்றி சாப்பிடுவோம். ருசியே ருசி.
பரோட்டா செம்மையா இருக்கு.
பரோட்டா வச்சுருந்தீங்கன்னா அம்மா வெறும் சால்னா சொல்றாங்க. நாளைக்கு வீடியோ போடணும். நாளை பாத்திரம் படுத்துருவேன்.
முட்டை வேணுமா?
வேணுமான்னு கேட்பேன். வெஜ் சாப்பிட்டோம்னா நீ நினைச்சேன், நீ கேட்பேன்னு நினைச்சேன்பா.
எடுத்துக்கோ. எடுத்துக்கோ, எடுத்துக்கோ, எடுத்துக்கோ.
நீ அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒன்று எடுக்க வேண்டாம்.
நீங்கள் எல்லாம் நினைக்கலாம் இது அவன் ஃப்ரெண்டு கடை ப்ரொமோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு. கோயில் வாங்கிடுவாரு, ரொம்ப கஞ்சம்.
யா யா.
நம்ம கேப்டன் சொன்னாரா போயிட்டு கேட்டவன் அந்த மாதிரி.
ம் கேட்டானா அப்ப கேப்டனும் சொல்றாங்க.
அச கேப்டனா சொல்றேன் அப்படின்னு பாருலா. சாப்பிட்டு நல்லா இருந்தான்னு சொல்ல போறான். இங்க பாருங்க, ஒன் சைடுன்னு சொல்லிட்டு பாதி முட்டை வேகாம கொடுத்துருக்காரு. அது எப்படி நல்லா இருக்கும்னு சொல்ல.
இல்ல, புரியல.
இல்லை, அந்த காமெடி நல்லா இல்லாத அவாய்ட் பண்ணிட்டேன்.
பசி வாய் அடைச்சிருச்சு.
மத்தியானம் கொஞ்சம் ரைஸ் போடுவோம். காமெடியா கொஞ்சம் ரைஸ் வைக்கணும், என் கையில் வைக்கிறப்ப அள்ளி வைக்க.
காமெடி காமெடி பண்ணாது.
காமெடி
காமெடி அப்படி போடுங்க.
காமெடி. எங்களை பார்த்த ஆர்வத்தில் ஆனந்தனே சாஸே கொடுக்காம விட்டாரு. சில்லி சாஸும் இல்லை, தக்காளி சாஸும் இல்லை. எனக்கு ஒளிஞ்சு வச்சிருக்காரா இல்லை தெரியுமா? நம்ம இவன் வேற எப்படி என்னத்தை கொடுத்தாலும் குழம்பு தான் சாப்பிடுவான்.
தந்தூரி வந்துருச்சு.
நினைச்ச நீ இன்னும் தொடலைன்னு.
பச்சையப்பா என்னதான் மயனுக்கு அதுன்னு கண்டுபிடிச்சாலும் சிக்கன் தூக்கி இந்த பச்சை சட்டியில் முக்கி சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட் எங்கேயும் வராது. அது பேர் என்ன வருது? கடைசி வரைக்கும் தெரிய மாட்டேங்குது பேர் என்ன வருது.
புதினா சட்னி.
புதினா புதினா சட்னியா?
ஆளை பார்த்தா எஜுகேட்டட் மாதிரியே இருப்பான், நம்பிடாதீங்க. ரொம்ப நாளாக அதை சொல்லிக் கொடுக்க வரைக்கும் வெள்ளை சட்னி தான் சொல்லிட்டு இருந்தான். மைனஸை
மைனஸ் கொஞ்சம் கொண்டாங்க சார். கொஞ்சம் எனக்கு
ஏன் பிளஸ் வாங்கி சாப்பிடு மாப்ள.
சாரி மயானஸை
செம ஹாட்டாக இருக்கு தந்தூரியா. விரல் கிதமா ஒரு பீஸை பிச்சு, பச்சையில் ஒரு முக்கு, வெள்ளையில் ஒரு முக்கு, ஒரு ரப்பர்.
முக்கு முக்கு முக்கினா. இன்னொரு சீக்கிரம் என்னன்னா, எங்கள் அம்மா விரதம் இருக்கா, திருநெல்வேலியில போட்டால் செருப்பு உங்களுக்கு ஆசைப்படல. நீ அந்த திங்கன்னா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுலாம் இருந்தா ப்ராப்பராக சாப்பிடுவான். வச்சு போட்டு நல்லா ஊற்றி.
ஒரு சிக்கன் ரைஸ் சாப்பிட்டாலும் வயிறு ரொம்பிரும். அது இடைஞ்சல் பண்ணதுக்குன்னு பக்கத்தில் வச்சிருக்கோம்ல, பாதி சிக்கன் ரைஸ் எடுத்து சாப்பிட்டான். அது குருமா நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லி புரோட்டா சாப்பிட்டான். சில உடனே கடைக்கார லைவாக இருக்கு, என் சால்னா ஃபுல்லாக காலி பண்ணிட்டேன்னு.
அது வந்து திருநெல்வேலி ஸ்பெஷலாக தான். எல்லா ஊர்லேயும் பரோட்டாக்கும் காசு இருக்கும், சால்னாக்கும் காசு கேட்பாங்க. ஆனால் திருநெல்வேலி அப்படி கிடையாது.
அது கிடையாது, பரோட்டா மட்டும்தான் காசு.
புரோட்டாக்கு மட்டும்தான் காசு.
பரோட்டா மட்டும் காசு, ரெண்டு கிரேவி அடிச்சு நொறுக்குறான்.
இன்னமும் திருநெல்வேலியில் மட்டும்தான் 5 ரூபா பரோட்டா கடை நிறையா இருக்கு.
இருக்கு எவ்வளோ
எல்லா ஊர்லேயும் 10 ரூபா 12 ரூபான்னு போயிட்டு இருக்கு.
பரோட்டானாலே நாங்கள் தான்ல அப்படின்னு சொல்லிவிடுவோம். ஒரு லேயர் ஃபுல்லாகிடுச்சு ஃபுல்லாக. சரியான பசி, ஒரு லேயர் ஃபுல்லாக இருக்கு. சிக்கனை சாப்பிட்டா ஓரளவுக்கு தாங்கும்.
இன்னும் ஃபுல் வயிற்று பசியில் சாப்பிட்டா நிறைய சாப்பிட முடியாது.
இப்போ வந்து யாரும் வேற எதுவும் கேட்டாங்கன்னா போதும் ஆர்டர் பண்ணிடுவோம். ஆனால் கேட்க மாட்டாங்க, இவன் நிறைய சாப்பிட்டாங்கன்னு. ஏன்னா இந்த மாதம் ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி வாங்கியிருக்காரு, மொத்த செலவு அவர் தான்.
இடையில கரைச்சி போட்டு போய் எஸ்கேப் ஆக
தபார் போச்சு. நான் எப்பவுமே கரெக்டா இருப்பேன். ஃப்ரெண்டு விஷயத்த கணக்கு பார்க்க மாட்டேன். கணக்கு விஷயத்துல ஃப்ரெண்டே பார்க்க மாட்டேன்.
கேமரா வாங்கினதுக்கே வைக்கல.
நமக்கு ட்ரீட்மெண்ட் ஸ்பெஷல்லாம் என்ன கிடையாது, டெய்லி ட்ரீட் தான்.
சாப்பிடுறது பூரா ஜட்டி சோறு. 5 வருஷத்துக்கு இந்த 5 மாசத்துக்கு இருந்து முன்னாடி இருக்க போட்டால் எப்படி இருக்க பாரு, இப்ப எப்படி குண்டாயிட்டம் பாருன்னு ஃபீலிங் வேற. மேடம் முக்காவாசி சிக்கன் ரைஸ், சிக்கனு, பரோட்டா, இப்போ மூணாவது பரோட்டா வாங்கிட்டு இருக்கு.
ஐயா அவசரப்பட்டு புரோட்டா முக்கிட்டேன். சரி, நல்லா இருக்கு. நானா போய் மின் சட்னி வச்சு சாப்பிடலாம் போல, சூப்பராக இருக்குதா.
சட்னி ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கான். ஆக்சுவலாக இன்னைக்கு சம்பளம் போடுறேன்னு சொல்லியிருந்தாங்க காலையில. சம்பளம் போட்ட உடனே மைக் வாங்குறதுக்கு தான் பிளானு. ஆனால் சடவுனு எரிச்சலா இருந்துச்சு. என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே சடனா சேலரி வந்துச்சு. மைக் வாங்க கிளம்பியாச்சு.
கேப்பில் ஹோட்டலில் பார்த்தா சாப்பிட உட்காந்தாச்சு. வெங்காயத்தை கட் பண்ணுறதுல இல்லை ஆர்டிஸ்ட்டு ஆனந்து, நீ ஒரு ஆர்டிஸ்ட் இல்லை.
பரவாயில்ல.
அன்னமும் காணும், ஆனந்தமும் காணும், ஏழாமும் காணும்.
சிக்னல் கொடுத்துருச்சு, கேட்போம்.
அங்க என்ன ரெண்டு பரோட்டா வைக்க போறியா?
வெள்ளை சட்னி.
வெள்ளை சட்னி கொண்டு வந்தது வெள்ளை கலர் கட்டி இருக்கு, மஞ்சள் கலர் ஆகிடுச்சு.
ஒண்ணுமே இல்ல.
அடி அடி கிணறு கிணறு இது வரைக்கும் தாண்டிடலாம்.